இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திமுகவில் கட்சி கட்டுப்பாட்டை மீறியதாக இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மு க அழகிரியும் அவரது ஆதரவாளர்களும் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டனர். தற்போதைய திமுக மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் அழகிரி ஆதரவாளர்களை கட்சியில் சேர்க்க முட்டுக்கட்டை போடுகின்றனர். ஸ்டாலினிடம் சொல்லி என் ஆதரவாளர்களை கட்சிக்குள் சேர்த்துக் கொள்ளச் சொல்லு என அமைச்சர் உதயநிதியிடம் அழகிரி கூறினார். ஆனாலும் பலனில்லை. வருத்தமடைந்த அழகிரி ஆதரவாளர்கள் எப்படியாவது முதல்வர் ஸ்டாலினிடம் பேசுங்கள் என அழகிரியிடம் கோரிக்கை விடுத்தனர். அதை அவர் ஏற்க மறுத்துவிட்டார். தேவையானால் நீங்களே கட்சித் தலைமையிடம் பேசி ஒரு முடிவுக்கு வாருங்கள் என சொல்லிவிட்டார். அழகிரி ஆதரவாளர்கள் திமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூலம் தங்கள் நிலைமையை தலைமைக்கு எடுத்துச் சென்றனர். கட்சி தலைமையில் உள்ள முக்கிய நபரிடமிருந்து அழகிரி ஆதரவாளர்களுக்கு கிரீன் சிக்னல் கிடைத்துள்ளது. இதுகுறித்து அழகிரி ஆதரவாளரான மூத்த நிர்வாகி இசக்கிமுத்து கூறியதாவது: பத்து ஆண்டுகளாக அழகிரி ஆதரவாளர்கள் திமுகவுக்கு போக முடியாமல் வேறு கட்சிக்கும் செல்ல மனசில்லாமல் உள்ளோம். மீண்டும் திமுகவிற்கு தான் செல்ல வேண்டுமென உறுதியாக உள்ளோம். எங்கள் நிலைப்பாடு குறித்து கட்சி தலைமையில் உள்ள மூத்த நிர்வாகி ஒருவரிடம் பேசியுள்ளோம். அடுத்த வாரம் முதல்வர் ஸ்டாலினை சென்னையில் சந்திக்க அவர் ஏற்பாடு செய்வதாக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அழகிரியிடமும் தெரிவித்துவிட்டோம் என்றனர்.